உலகெங்கிலும் இருக்கும் astro divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகிறது. இன்னும் எண்ணி ஐம்பத்தி நாலு நாள், ஐம்பத்தி நாலு நாள் தான் சார் இருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு நாளுக்குள்ள நம்ம புத்தாண்டு வரப்போகிறது. சரி, பழையன கழிதலும் புதியன புகுதலும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வகையாக முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். வகையில் முக்கியமாக இந்த வருஷம் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. கடகத்தில் உச்சம் பெறுகிறார். தான் இந்த வருடத்தோட டாப் ஹைலைட். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயமாக குரு உச்சம் பெறுகிறார். அதனால நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகுது. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நவம்பர்லேயே. அப்பா சாமி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருப்பா. அப்போது சனியினுடைய கோர தாண்டவமெல்லாம் சரியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவானோட உச்சம் நடந்து எல்லாருக்கும் பணமழை கொட்ட போகிறது. யார் யாருக்கெல்லாம் இவ்வருடம் சிறப்பாக இருக்க போகுது, யார் யார் வாழ்க்கையெல்லாம் மாற்றங்கள் வரப்போகிறது, வெளிநாடு யார் போக போகிறீங்க, குழந்தை யாருக்கு பிறக்க போகுது, நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறதுங்கிறத பார்க்குறோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாக உயிரை வாங்கினார் இருந்த குரு. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னாங்க. பத்திலே குரு வந்து உயிரை வாங்கினது தான் மிச்சம். பத்தாம் இடத்து குரு பகவான் என்னென்ன பலன்களை தருகிறார் என்றால், இருக்கின்ற வேலை அப்படிங்கிறவர். கன்னிராசிக்காரர்களுக்கு பாதி பேருக்கு வேலை இல்லை. உங்களுக்கு தெரியுற கன்னிராசிக்காரர்கள் வந்து நிறைய வேலை இழந்தாங்க. கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, இந்த கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் ஒரு பிரம்மச்சாரி தாங்கிறது உங்களுக்கும் கடவுளுக்கும் எனக்கு மட்டும் தான் தெரியும். யாரோ உங்களுக்கு இந்த பேர் வச்சுட்டாங்க. இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு ஏற்படுகின்ற விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலேருந்து ஜூன் வரைக்கும் ஒரு மாதிரி, ஜூனுக்கு அப்புறம் ஒரு மாதிரி. ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் பத்தாம் இடத்து குரு பகவான் ரொம்ப மோசமாக நடந்துக்க போகிறார். இருக்கிற வேலையெல்லாம் பிடுங்க போகிறார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த கன்னிய கன்னிராசிக்காரர்கள் வாயை திறக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப பரம பவ்யமாக இருக்கணும். இந்த பீரியடில் என்ன பண்ணணும், ரொம்ப கவ்ய ஜாக்கிரதையாக மேனேஜருக்கு பிடிக்காத எந்த விஷயமும் செய்யாதீங்க. சார் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல பேர் வரணும், ஆஃபீஸில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, நீங்கள் தேவையில்லாமல் எந்த விஷயத்திலும் நீங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாது. ஒன்று, மேனேஜருக்கு பிடிக்காத விஷயங்களை பற்றி பேசக்கூடாது, பழகக்கூடாது, பண்ணக்கூடாது. ஏன்னா என்ன நம்ம ஆயிரம் தான் நம்ம சொன்னாலும் இது வந்து பாஸ் ட்ரிவன் மாதிரி தான், ட்ரிவன் பை பாஸ். அப்போது இதுதான் நடக்குது. அவருக்கு பிடிக்காதது ஏதோ ஒரு பாயிண்ட்டை நீங்கள் மாட்டிப்பீங்க. இப்போ ரெண்டு நாளாக ஒரு விஷயம் ஆக்டிவிட்டி ஃபாலோ பண்ண சொல்கிறாரு, நீங்கள் பண்ணவே இல்லை. அப்போ கன்னிராசிக்காரர் டக்குன்னு பாஸ்க்கு என்ன கோவம் வந்துடும்னா, நீங்கள் ஃபெயிலியர் ஆகி என்ன ஃபெயிலியர் ஆக வைக்கிறியான்னு சொல்லி படக்குன்னு உங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்துருவாங்க. இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த பிரதானமான பலன் என்னன்னா, பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ஜூனுக்கு அப்புறம் சொல்கிறேன், ஜூனுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வேற வக்கரம் என்பதால் திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, இதெல்லாம் நடந்தது. இப்போ ஏழாம் இடத்துல வந்து இருக்கின்ற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடலாம், லிவரேஜ் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்து குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகின்ற குரு பகவான் என்ன பண்றார், ஜூனுக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்தை பார்க்க, அது உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு முயற்சி, இதெல்லாம். இந்த மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டபடியால் அடுத்ததாக குரு எதை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கடகத்துக்கு வந்த குரு ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அப்போ குழந்தை பிறக்கிறது போன்ற விஷயங்கள். சார் ஐவிஎஃப் பண்ண சார், ஐவிஎஃப் பண்ண சார், போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, எங்கேயாத மாத்திரை இல்லை, எதுவுமே சரியாக மாட்டேங்குது. கவலைப்படாதீங்க, இந்த குரு கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்வையால் குழந்தை பிறந்துடும். அடுத்து குரு என்ன பண்ணுறார், எட்டா ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை, உங்களுடைய ஏழாம் இடம் என்ன சொல்கிறது, சனி பகவான் அங்கே வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார், அவரை பார்த்துறார். அப்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்த பின்பு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் சரியாகிறது. நிறைய நிறைய நல்ல பலன்களை தந்து கொண்டே இருக்கிறார். இந்த குரு பகவான் தருகின்ற பலன்கள் எல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய நல்ல பலன்களை தருகிறார். அப்போது ஒரு முக்கியமான விஷயமாக நாம் கருத வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்து சனி நார்மலானதுக்கப்புறம் அப்படியே பிடிச்சி ஃபாரின் போயிடுறது, அப்படியே பிடிச்சி ஃபாரின் போகிறது, ஃபாரின் போகிற யோகங்கள்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் ஏழாம் இடம் ஏழு எட்டு ஒன்பது பார்க்குறாரு. ஏழாம் இடத்துலேருந்து உங்களுடைய ஏழாம் பார்வையாக பணி உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க உங்களுடைய ராசியை பார்த்து விடுகிறார் சனி சொல்கிறேன். அடுத்து சனி பத்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். மிக பிரம்மாண்டமான உயரங்கள் எல்லாம் சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு தருகிறார். பாயிண்ட் நம்பர் ஒன்று, நாலு ஏழு கூடிய ஒரு பதினொன்றில் இருக்கும்போது திருமண வாழ்க்கை சரியாகிறது. பாயிண்ட் நம்பர் டூ, உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது. பாயிண்ட் நம்பர் த்ரீ என்ன அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை கடனை அடையிறது போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் அடைய போறீங்க. முக்கியமாக மனைவியுடன் கொண்ட உறவு நல்லுறவாக மாறப்போகிறது. நீங்கள் டைவர்ஸ் பண்ணுறேன் சார், என் வாழ்க்கையில் நான் என்ன கஷ்டம்னே தெரில சார், நான் பிரிஞ்சிருக்கேன் போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் சரியாகி டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நார்மலாகக்கூடிய நேரங்கள் எல்லாம் வருகிறது. அவர்களை ரெண்டு இருவரும் வந்து ஒன்றாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு நடக்கின்ற ஒரு பிரதானமான விஷயமாக நம்ம எதை கொள்ளலாம்னா, ஏழில் இருக்கிறவர் நான்கை பார்க்கும்போது உயர்கல்வி உயர் பதவியும் சேர்த்து பார்த்துறார். கன்னிராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் இருப்பது ஆஃப்டர் this June ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு முன்னாடி வேலையை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் வேலையில் நல்ல மாற்றம் ஏற்றம். இப்போல்லாம் முன்னெல்லாம் முன்ன மாதிரிலாம் இல்லை சார், பாஸ் இப்போ நல்லா பழகுறாரு, இப்போ நாங்கள் நிம்மதியாக இருக்கோம் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அது வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்ல பீரியட் என்பதே வருகிறது. ஆக வேற என்னெல்லாம் சொல்லலாம். நான்காம் இடம் என்பது கார் வாங்குகிற யோகம். கன்னிராசிக்காரர்கள் கார் வாங்குவீங்க, வா வீடு மாடு மனை போன்றவை வாங்குவீங்க, இடங்கள் வாங்குவீங்க. இதெல்லாத்தையும் கூட குரு பகவான் பார்க்கிறார். அதே நேரத்தில் இவரும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்போ கன்னிராசிக்காரர்கள் சிறப்பு. முக்கியமாக வேலையை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஜூன் வரைக்கும் வேலை ரொம்ப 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 முக்கியம். இந்த வருடத்தை பொறுத்த வகையிலே மிக அற்புதமான விஷயமாக நாம் கருத வேண்டியது என்றால் குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி தான். இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியில என்னென்ன நடக்க போகிறது? குரு வந்து கடகத்திற்கு பெயர்றார் ஜூன் ஒன்றாம் தேதி பெயர். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் ஒரு பலனுங்க, ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன் வச்சுக்கோங்க. இந்த வருடத்துடைய எண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிசம்பர் ஆறாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கும், கேது சிம்மத்திலிருந்து அப்படியே கடகத்துக்கும் போகிறாங்க. கடகத்தில் குரு இருக்காருங்க. உச்சம் பெற்ற குருவோட கேது சொல்லும்போது கோடீஸ்வர யோகம்லாம் தொடங்க போ. அப்போது உங்களை வந்த உடனே கோடீஸ்வரர் ஆக்கணும்னா என்ன செய்யணும்? பணத்தை நிறைய உருவாக்கத்திற்கான வழிகளை ஃபஸ்ட்டே கொடுத்துடணும். நம்ம ஒரு ட்ரீம் வச்சுருக்கோம், இதை அச்சீவ் பண்ணணும்னு. அப்போ அச்சீவ் பண்ணால் என்ன ஆகணும்? இப்போலேருந்து நான் ரெடி ஆகணும், அப்போ தானே பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொன்னான வருடமாக இருக்க போகிறது. உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இந்த உலகத்தில் எட்டாம் இட காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க, நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை பார்க்க, நிறைய பேர் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பன்னிரெண்டுங்கிறது மூழ்வினை, இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது. இப்போது இந்த வருடத்தில் சாப நிவர்த்தியான வருடம் என்று சொல்லலாம். ஸோ என்னென்னலாம் பரிகாரங்கள் இந்த வருடம் பண்ணணும்? சனி பகவான் மட்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீனத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலான ஆட்கள் எல்லா ராசிக்காரர்களுமே சனியை எப்பொழுதும் பிரீத்தி செய்து கொண்டே இருப்பது நல்லது. என்னது, குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்றதை போலவே திருநள்ளாறும் நீங்கள் இதுக்கு குச்சனூர் செல்றது, இங்கெல்லாம் போய் சனி பகவானை வழிபடுங்க. மங்கள சனியாக வழிபடுங்க, பொங்கு சனியாக வழிபடுங்க. சனி பகவானுடைய கடாட்சம் கிடைச்சுட்டே இருக்கிற வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். ஏன்னா அவர் தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னெல்லாம் பண்ணலாம்னா, பட ஆசிரியர்களுக்கெல்லாம், கதாசிரியர்கள் படம் எடுக்கணும், ரொம்ப அருமையான பீரியடுங்க. யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிங்க, இப்போ ஆரம்பிங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குறும்படம் எடுக்கிறேன் சார், ப்ரொடியூசர் கிடைக்கல, உங்களுக்கு கிடச்சிருவாங்க. அதே மாதிரி சொத்தை பார்க்கறதுனால லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு இடம், உள்ள ஒரு இடம் இருக்குது சார், அங்கே போய் இடம் வாங்கலாமா? எங்கே வேணால் வாங்குங்க, நீங்கள் வாங்குகிற இடம்லாம் ஓகே ஆகும். போன்ற நிறைய விஷயங்கள் இந்த வருடம் நடக்க போகிறது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நமது astro divine சேனலை மாபெரும் வெற்றியடைய வையுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா அருள் புரிந்து கொண்டிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.